அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு இன்று செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்போவாவது ஒரு முறை தான் இது போல் சக்தி வாய்ந்த நாட்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரே நாளில் வந்து நமக்கு அமைஞ்சிரும். அது மாதிரி ஒரு நாள் தான் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏன்னா இன்றைக்கி நமக்கு திங்கட்கிழமையாக இருக்குது. திங்கட்கிழமையுடன் கூடிய வளர்பிறை சதுர்த்தியும் இருக்குது. இவை தவிர பார்த்திங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷனில் கேட்டதை கேட்டபடி கொடுக்கக்கூடிய 369 அப்படிங்கிற போர்ட்டலும் வந்து இன்றைக்கி நமக்கு ஓப்பன் ஆகி இருக்குது. அதை விட 333 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த 3 அப்படிங்கிற நம்பர் பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உரியது. குரு பகவானுக்கு உகந்த இந்த எண்ணானது சந்திரனுக்கு உரிய கிழமையில் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஜோதிடத்தில் இதை வந்து குருச்சந்திர யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் வந்து இது போல் யோகம் இருக்கோ அவங்கெல்லாம் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழ்வாங்க, கோடீஸ்வர யோகம் அமைய பெறுவாங்க அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. இது ரொம்பவுமே சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து குளிங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த தண்ணீரை இன்றைக்கி இரவுக்குள்ளார ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய முகம் கை காலையாவது நீங்கள் கழுவிக்கிட்டிங்கனாலே நல்ல ஒரு தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும், சுபகாரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகி கடகடன்ட்டு அது நடக்க ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 33 முறை ஒரு வார்த்தையை வந்து எழுத சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு எழுதலாம். எழுதுவதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு பணமும் சேரும், நினச்சது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இன்றைக்கி திங்கட்கிழமையும் இருக்கிறதுனால சந்திரனுடைய காரகத்துவம் பொருந்திய தண்ணீரை நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது நல்ல ஒரு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதனால் அந்த தண்ணீர் பரிகாரமும் சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெறும் மஞ்சள் தூளை மட்டும் பயன்படுத்தி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதை நம்ம செய்வதன் மூலமாக அடகு வச்ச நகையும் வீட்டுக்கு வரும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், மென்மேலும் தங்கம் வாங்குவதற்குண்டான யோகமும் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதுக்காக இத்தனை வீடியோக்கள் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது ஒன்றையாவது இந்த சக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் செய்வதன் மூலமாக நிறைவேறாத உங்களுடைய விருப்பங்கள் யாவும் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காகவும் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழ்வதற்குண்டான யோகம் உங்களுக்கு கிடைக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ வீடியோஸ் வந்து போடுறது. இதில் ஏதாவது ஒன்று ரெண்டையாவது நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்கான பரிகாரம் தான். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனேயுமே கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படிங்கும்போது இன்று இரவு குருவாரை 8 to 9 மணிக்கு வரும். அந்த நேரத்தில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மொத்தத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் இது அவசியம் நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போது இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு மொத்தம் 3 ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய்ங்கிறது நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்ட பொருள். மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஏலக்காய் நீங்கள் 3ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி 3 3ங்கிற நம்பர் தான் அதிக அளவு எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும். அதுக்காக தான் இந்த எண்ணிக்கையில் வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம். விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்லதாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் அல்லது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர். இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. சரி, இப்போ ஏலக்காய் எடுத்துட்டிங்களா? இப்போ வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்களே ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு மூச்சை நீங்கள் ஆழமாக இழுத்து விடலாம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் குடிக்கலாம். இது மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு உங்களை நீங்களே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்கள் கையில் இருக்கிற இந்த ஏலக்காயில் இந்த சிவப்பு பேனாவையோ அல்லது பச்சை நிற பேனாவையோ பயன்படுத்தி 4 திசைகளில் இருந்தும் தடையில்லாத பணவரவை தரக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் இன்றைய நாளில் வரைகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இன்றைக்கி விநாயகர் பெருமானுக்கு உரிய வளர்பிறை சதுர்த்தியும் இருக்குது. அதனால் மறக்காமல் இந்த சிம்பலை நீங்கள் பயன்படுத்துங்க. 3 ஏலக்காயிலையுமே நீங்கள் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. எந்த மஞ்சள் தூளாக வேணாலும் இருக்கலாம், ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு சூடு வந்து பரவும். இந்த சூட்டை உங்களுடைய உச்சந்தலையும் கண்கள்லையும் வந்துட்டு நீங்கள் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு வலது கையினுடைய இந்த ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி அந்த மஞ்சத்தூளால் உங்களுடைய இடது கையில் உள்ளங்கையில் வந்துட்டு நீங்கள் குரு பகவானுக்கு உரிய இந்த சிம்பலை வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. என்னடா இவங்க நேற்றுலேருந்தே இதே சிம்பலை பயன்படுத்தி இத்தனை வீடியோவும் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இன்றைக்கி ஏதாவது ஒரு பரிகாரத்துலையாவது இந்த சிம்பலை நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணணும். இதன் மூலமாக உங்களுக்கு வந்துட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா வீடியோக்கள்லையுமே இந்த சிம்பலை வந்துட்டு நான் மெயினாக வந்துட்டு சொல்கிறேன். அதனால் இதுலேயும் வந்து நம்ம கண்டிப்பாக வந்துட்டு வரைய போகிறோம். அதுவும் மஞ்சளால் வந்து வரைய போகிறோம். அதன் பிறகு இந்த ஏலக்காயை கையில் வச்ச மாதிரியே உங்களுடைய கண்களை மூடி உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி, உங்களுடைய பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி, உங்கள் வீட்டில் அளவில்லாத செல்வம் சேர்ந்துட்ட மாதிரி நீங்கள் அப்படியே வந்துட்டு கற்பனை பண்ணி பாருங்கள். இப்படி செய்வதன் மூலமாக நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இது மாதிரி வந்து பண்ணுறது. இது மாதிரி பண்ணுறதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன், நான் ஒரு கோடீஸ்வரன், நான் மிகப்பெரிய பணக்காரன், என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, தினம் தினம் 4 திசையிலிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி எது சொன்னால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல மணி அஃபர்மேஷனாக வந்து சொல்லலாம். அடுத்ததாக இந்த 3 ஏலக்காயும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டில் மஞ்சள் தூள் போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா டப்பா, நீங்கள் அஞ்சரை பெட்டியில் போட்டு வச்சுருந்தாலும் சரி, இல்லை தனியாக பேக்கெட்லேயே அப்படியே வச்சு யூஸ் பண்ணிங்கனாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது சின்ன டப்பாவில் போட்டு வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதுக்குள்ளே வந்துட்டு இதை மூணையுமே வந்து வச்சு மறைச்சி வச்சுருங்க. இதை நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது.
மஞ்சத்தூள் வந்து தீரும்போதெல்லாம் நீங்கள் புதுசாக வாங்கி வாங்கி இதே டப்பாக்குள்ளாரையே அப்படியே வந்து போட்டு வச்சுக்கிட்டே வரலாம்.
ஒரு மாதம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா இதனுடைய அந்த எனர்ஜியெல்லாம் போயிருக்கும். அந்த சமயத்தில் இந்த 3 ஏலக்காயும் தூக்கி நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இப்போ மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், இப்போ நீங்கள் காலையில் சொன்ன அந்த பரிகாரத்தையும் செஞ்சு இதையும் செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நீங்கள் தாராளமாக செய்யலாம். 1க்கு 2 3 அப்படின்னு செய்யும் போதும் நமக்கு ஏதாவது ஒன்று ஜஸ்ட்டு வந்து மிஸ் ஆனால் கூட அடுத்ததில் வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஏன்னா நம்மளுடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய, நம்மளுடைய கதவுகளை திறக்கக்கூடிய சாவி அப்படிங்கிறது எதுன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் எல்லா விதமான பரிகாரங்களையும் வந்துட்டு நம்ம செஞ்சு பார்க்கலாம். எல்லாமே பைசா செலவில்லாத பரிகாரம் தான். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நான் சொல்லியிருப்பேன். அதனால் எல்லாத்தையும் கொஞ்சம் சிரமம் பார்க்காம இன்றைக்கி ஒரு நாள் வந்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா இது போல் சேர்க்கை கொண்ட நாள் வந்து இனி நமக்கு அமையுமா அப்படிங்கிறது வந்துட்டு சந்தேகம்தான். அதுவும் குருவுக்கு உரிய நாள் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் வந்துச்சு அப்படிங்கும்போது எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க, தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.